நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று யோவான் ரெண்டு பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. குழந்தைகளே, இதுவே இறுதி காலம். எதிர் கிறிஸ்து வருவதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. இப்போது எதிர் கிறிஸ்துக்கள் பலர் தோன்றியுள்ளனர். ஆகவே இறுதி காலம் இதுவே என அறிகிறோம். இவர்கள் நம்மிடம் இருந்து பிரிந்தவர்கள். உண்மையில் இவர்கள் நம்மை சேர்ந்தவர்களே அல்ல. நம்மை சேர்ந்தவர்களாக இருந்திருந்தால் நம்மோடு சேர்ந்தே இருந்திருப்பார்கள். ஆகையால் இவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் அல்ல என்பது வெள்ளிடமலை. நீங்கள் தூயவரால் அருள்பொழிவு பெற்றிருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் அறிவு பெற்றுள்ளீர்கள். நீங்கள் உண்மையை அறியவில்லை என்பதால் நான் உங்களுக்கு எழுதவில்லை. மாறாக அதை அறிந்துள்ளீர்கள் என்பதாலும் பொய் எதுவும் உண்மையிலிருந்து வராது என்பதாலுமே நான் எழுதியுள்ளேன். சிந்தனை. இறுதிக்காலம் என்பது விவிலியம் முழுவதும் இழையோடும் கருத்து. இது கடவுள் தீயோருக்கு தண்டனையும் நல்லோருக்கு நிறை வாழ்வும் வழங்கும் காலம். எனினும் இங்கு அது கிறிஸ்துவின் இறப்பு உயிர்ப்புக்கும் அவரது இரண்டாம் வருகைக்கும் இடைப்பட்ட காலத்தை குறிக்கலாம். எதிர்கிறிஸ்து என்னும் சொல் யோவான் ஒன்று ரெண்டு திருமுகங்களில் மட்டுமே காணப்படுகிறது. இதற்கு இணையான போலி மெசியாக்கள் என்னும் சொல் மார்க் பதிமூணு இருபத்தி ரெண்டு, மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கில் இடம்பெறுகிறது. பவுலி நெறிக்கெட்ட மனிதன் என்பதும் இதே பொருளில்தான் வருகிறது. எதிர்கிறிஸ்து என்னும் சொல் கிறிஸ்துவுக்கு எதிரான ஒட்டுமொத்த எதிர்ப்பு சக்தியை குறிக்கிறது. இங்கு தவறான கொள்கைகளை போதித்து கிறிஸ்தவர்களை திசை திருப்பிய ஞான உணர்வு கொள்கையினரையே எதிர் கிறிஸ்தவர்களாக கருதுகிறார். இந்த ஞான உணர்வு கொள்கையினர் இப்போது கிறிஸ்துவ சபையை விட்டு வெளியேறிவிட்டனர். முன்பு இவர்களும் திருச்சபை உறுப்பினர்களாகவே இருந்தனர். ஆனால் அவர்களால் பெரிய குழப்பமே ஏற்பட்டது. எனவே அவர்கள் பிரிந்து சென்றதே நல்லது. அவர்கள் தாங்கள் மட்டுமே அறிவு பெற்றவர்கள் என எண்ணி இருமாப்புடன் இருந்தனர். ஆனால் தூய ஆவியின் அருள்பொழிவு பெற்ற கிறிஸ்தவர்கள் அனைவருமே அறிவு பெற்றவர்கள்தாம். எனவே நாம் இந்த ஆண்டின் இறுதி காலத்தில் இருக்கும் நாம் அனைவரும் நம் ஆண்டவரில் மன்னிப்பு கோரி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதித்து நமக்கு நிறைவான அருள்பொழிவை தந்திருவார். ஆமேன்.